வணக்கம். இன்னைக்கு அப்பா பொண்ணு வீடியோ தான் எடுக்க போறோம். எல்லாவங்களுக்கும் உங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம என்ன கேட்டாலும் நம்மளுக்கு வந்து ஓடி போய் வாங்கி தருவாங்கல்ல, அதனால தான் எங்களுக்கும் எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்பா சாமி, இன்னைக்கு ஆபீஸ்ல தலைக்கு மேல வேலை இருந்துச்சு. இந்த மேனேஜர் அது பண்ணா தப்பு, இது பண்ணா தப்பு, அது பண்ணாது, இது பண்ணாதுன்னு சொல்லி ஒரு செகண்ட்ல என்னை பைத்தியக்காரனாக்கிட்டான்.
ஹாய் அப்பா, வந்துட்டீங்களா?
வந்துட்டேம்மா.
அப்பா அப்பா எனக்கு நோட்டு வாங்கி தாங்கப்பா.
சரி நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி சுதா, நான் போய் நோட் வாங்கிட்டு வரேன். பாப்பா பாப்பா இங்க வா. இந்தாங்க.
அப்பா, இது இந்த நோட்டு எனக்கு பெரிய நோட்டு வாங்கி தாங்க.
முதல்ல சொல்லணுமா இல்லையா பாப்பா? இப்ப வந்து சொல்றீங்க. பெரிய நோட்டா? சரிதா. பாப்பா சேர்ல நோட் வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. சுதா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நீயும் பாப்பாவும் சாப்பிட்டுக்கோங்க. நான் அப்புறமா சாப்பிடுறேன். இப்ப நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன். அப்பா அப்பா என்ன பாப்பா ஸ்கூல் முடிச்சு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன்.
சரி, அப்பாவுக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, அப்பா படுத்துக்கிறேன்.
இல்லப்பா, பால் வேலை போயப்பா.
சரி நட போலாம். குடி பாப்பா.
ஐ, நிறைய திங்கட்கள் வாங்கிதாப்பா.
சரி எடுத்துக்கோ.
எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு இதுதான் வேணும்.
அதுதான் வேணுமா? ஐயோ, இதுக்கு வேற நூத்தி இருபது ரூபா. நம்ம கிட்ட நூத்தி நாற்பது ரூபா தான் இருக்கு. பஸ் சார்ஜுக்கு என்ன பண்றது? சரி பாப்பா எடுத்துக்கோங்க.
தேங்க்யூப்பா.
வாங்க போலாம்.
எங்க அப்பாவை பாத்தீங்களா, ஆபீஸ்ல இருந்து எவ்வளோ டயர்டா வந்தாலும் எனக்கு புக்கு வாங்கி கொடுத்தாரு, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாரு, என் கூட விளையாட வந்தாரு.
இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட்டு வரும். நம்ம அப்பா கஷ்டப்பட்டு ஆஃபீஸில் வேலை பண்ணி வந்து நம்ம எவ்வளோ சோர்வாக நம்ம வீட்டுக்கு வராங்க. அதனால நீங்கள் யாரும் உங்கள் அப்பாவை டார்ச்சர் பண்ணாதீங்க. அவரை நல்லா தூங்க விடுங்க. அவருக்கு மரியாதை கொடுங்க. அவர் இன்னைக்கு வாங்கி தரலம்மா, நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்னா சரிப்பா நாளைக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.